உரிமை இல்லாதவர்களை நம்ம அடிக்கிறோம்ல, அதாவது திட்டுறது, கோவப்படுறது, உரிமை இல்லாதவர்களிடம் கோபத்தை வெளிப்படுத்துவது. உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து ஒரு போலீஸ் இருக்கிறாரு, அவர் குற்றவாளிகளை என்ன பண்ணுறாரு, கோவப்பட்டு அடிக்கிறாரு, திட்டுறாரு. ஆனால் அவருக்கும் குற்றவாளிகளுக்கும் ஏதாவது உறவு முறை இருக்கா, உரிமை இருக்கா? ஒன்றும் கிடையாது. அவர் யாரோ இவர் யாரோ, போலீஸ் வந்து யாரோ, அந்த குற்றவாளிகள் யாரோ, யாருன்னே தெரியாத ஒரு இருவர்கள். அந்த போலீஸ் வந்து என்ன பண்ணுறார், குற்றவாளிகள் மீது கோபத்தை வெளிப்படுத்து. ஒரு ஆசிரியர் என்ன பண்ணுறார், மாணவர்கள் மீது, மாணாக்கர்கள் மீது கோபத்தை வெளிப்படுத்தி அவர்களை அடிக்கிறார், திட்டுகிறார். அப்போ இந்த மாதிரி உரிமை. அப்புறம் வந்து ஒரு உயர் அதிகாரி தனக்கு கீழே இருக்கிற வேலை வாங்குறவங்கள கோவப்பட்டு திட்டி வேலை வாங்குறாரு. இந்த மாதிரியான நடைமுறை இருக்குல்ல, ஒரு உரிமையே இல்லாத இடத்துல போயிட்டு கோபத்தை வெளிப்படுத்துவது, உரிமையே இல்லாதவர்களை போய் அடிக்கிறது, திட்டுறது. அப்போ இந்த மாதிரியான நடைமுறை வந்து மூட நம்பிக்கை. இப்படி வந்து திட்டவே கூடாது, இப்படி கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது. அந்நியர்கள் இவங்கெல்லாம் உரிமை இல்லாதவர்கள் வந்து அந்நியர்கள். அதனால் இது போன்று இவர்களிடம் வந்து கோபத்தை வெளிப்படுத்துவதற்குள்ள இது வந்து மூளை ஒழுங்காக இது வந்து மூட நம்பிக்கை தான் ஏற்படுத்தும். இது ஒரு மூட நம்பிக்கை. ஒரு உண்மையை தெரிஞ்சுக்க முடியாது. ஒரு உண்மையான அறிவு என்பது மூளை வந்து ஒழுங்காக வேலை செய்யுது, அந்த மூட நம்பிக்கையில் வேலை செய்ய ஆரம்பித்து விடும். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து நமக்கு உரிமை இருக்கிறது, அவர்களை திட்டுவதற்கு, ஒரு மாணவரை ஆசிரியர் அடிப்பதற்கு உரிமை இருக்கிறது, திட்டுவதற்கு உரிமை இருக்கிறது அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அடிக்கிறோம். அப்படி அடிக்கிறதுனால என்னன்னா ஒரு உண்மையான அறிவை தெரிந்து கொள்ள முடியாது. அது ஒரு பொய்யான நடைமுறை. அப்படியே மூளையின் செயல்பாட்டை அது மாற்றிடும். அதனால தான் மூட நம்பிக்கைகள்லாம் இப்படி தான் ஏற்பட்டது. நமக்கு வந்து நாம் கூலி கொடுக்குறோம், அல்லது அவங்க நம்ம ஒரு காவலர்னால் நம்ம அவங்கள அடிக்கலாம், திட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆசிரியர்னால் மாணாக்கர்களை அடிக்கலாம், திட்டலாம் அப்படின்னு நினைக்கும் போது அதுதான் வந்து மூட நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. அந்நியர்களை நம்ம வேலை வாங்கலாம், திட்டலாம், கோபத்தை வெளிப்படுத்தலாம், முதல்ல வந்து அந்நியர்களை வேலை வாங்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை மூட நம்பிக்கை தான். நீ வேலை வாங்குவதாக இருந்தால் ஒரு உரிமையை உறவு முறையை அடிப்படையாக கொண்டு அன்பை காரணங்காட்டி தான் வேலை வாங்கணும். அப்படி வேலை வாங்குவதாக இருந்தாலும் எளிதாகத்தான் வேலை வாங்க வேண்டும், ஒரு உதவியாகத்தான் வேலை வாங்க வேண்டும். இந்த மாதிரி அடிமைப்படுத்தி அது மாதிரி கூலி கொடுக்கறது, சம்பளம் கொடுத்துட்டா அதற்கு கூலி கொடுக்குற நடைமுறை, இது எல்லாமே இந்த நம்பிக்கை எல்லாமே மூட நம்பிக்கை தான். இது வந்து ஒரு சுயமரியாதை குறைவான ஒரு நடைமுறை தான். அதை நம்ம ஏற்றுக்கிட்டோம், ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிமைத்தனம் இது, அவ்வளோதான். ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அவமானமான ஒரு நடைமுறை, அவ்வளோதான் இது. அதனால் இது வந்து எதுவுமே வந்து இயற்கை, இது வந்து இயற்கைக்கு முரணானது, ரொம்ப காலத்துக்கு நீடிக்காது. ஏன்னா இது வந்து இந்த மாதிரியான நடைமுறை இருக்குல்ல, நமக்கு உரிமை இல்லாதவரிடம் நம்ம கோவப்படுறது, உரிமை இல்லாத ஒரு ஆசிரியர் வந்து அந்த மாணாக்கர்களை அடிக்கிறான்னா அவருக்கு வந்து அடிக்கிறதுக்கெலாம் அந்த உரிமை எங்கேருந்து வருது?
அந்த ஒரு அதெல்லாம் இருக்குல்ல, ஒரு போலீஸ்காரர் குற்றவாளி அடிக்கிறார், பயங்கரமாக கோவப்பட்டு அடிக்கிறார். இது எல்லாமே மூளையின் செயல்பாட்டை மாற்றிடும். மூளை வந்து ஒரு உண்மையை பற்றி சிந்திக்க விடாது. மூட நம்பிக்கைகள் இப்படி தான் ஏற்பட்டுச்சு. மனுஷங்க ஏன் சிந்திப்பதே பெரிய விஷயமா போச்சு, கஷ்டமாக ஏன் போச்சு, உண்மைகளை ஏன் தெரிஞ்சிக்க முடியல, அந்த அளவுக்கு அந்த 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 மனம் என்பது ஏன் அப்படி குருடாக போச்சுது அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த மாதிரியான நடைமுறை ஒரு காரணமாக இருக்கிறது. இந்த மாதிரி உரிமை இல்லாதவர்களை வேலை வாங்குவது அதுதானே. அவர் ஆசிரியர் மாணாக்கர்களை வேலை வாங்குறார், குற்றவாளியை வந்து போலீஸ்காரங்க வேலை வாங்குறாங்க, அதாவது சொல்கிறத செய்யணும் அடிக்கிறாங்களா, அது மாதிரி ஒரு நிறுவனத்தில் வந்து தனக்கு கீழ் வேலை செய்கிறவர்களை ஒருத்தர் வேலை வாங்குறாரு. இந்த அடிமைத்தனம் இருக்குல்ல, இது வந்து ஒரு உண்மையை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். அதனால தான் இந்த உலகத்தில் மூட நம்பிக்கைகள் ஏற்பட்டது. மூட நம்பிக்கைகள் தான் நோய்கள் ஏற்படுறது காரணம். அப்போ பிறரை வேலை வாங்குவதற்கு அப்போ வந்து ஒரு ஆசிரியர் மாணாக்கர்களை அடிப்பதற்கோ அல்லது வந்து ஒரு போலீஸ்காரங்க குற்றவாளிகளை வந்து விசாரணை பண்ணுறவங்க பேரில் அடிக்கிறதுக்கோ அல்லது ஒரு நிறுவனத்து உயர் அதிகாரி தனக்கு கீழ் வேலை பார்ப்பவர்களை வேலை வாங்குவதற்கோ உங்களுக்கு உடம்புல வலிமை தேவை, ஒரு தன்னம்பிக்கை தேவை. 10-100 பேரை வேலை வாங்கணும், அது மாதிரி ஒரு வலிமை, தன்னம்பிக்கை. ஒரு போலீஸ்காரர் வந்து குற்றவாளிகளை அடிக்கிறார், விசாரணை பண்ணுறாரு அப்படின்னா அதுக்கு அவருக்கு ஒரு தன்னம்பிக்கை தேவை. அந்த தன்னம்பிக்கை எது கொடுக்குது அப்படின்னா இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட தானிய உணவுகள் கொடுக்குது. தானிய உணவுகளை சாப்பிட்டா அரிசி, கோதுமை, இது போன்ற கேழ்வரகு, இது போன்ற உணவுகளை சாப்பிட்டாக்கா உடம்புல அவ்வளோ வலிமை ஏற்படும். அந்த வலிமை வந்து அவர்களுக்கு அப்படி ஒரு தன்னம்பிக்கை கொடுத்து விடுகிறது. அந்த வலிமை ஏற்பட்டுச்சுன்னா உடம்புல ஏற்படுகிற அந்த தானிய உணவுகளை, உப்பினால் சமைக்கப்பட்ட தானிய உணவுனால் ஏற்படுகிற அந்த வலிமை என்பது அவர்களுக்கு அப்படி ஒரு நம்பிக்கையை கொடுத்து விடுகிறது. என்ன நம்பிக்கை? பிறரை அடிமைப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு அப்படி ஒரு உணர்வு ஏற்படுகிறது. அந்த உப்பு கலந்து தானியங்களை சமைச்சு சாப்பிட்றாங்களோ அதனால் அவர்களுக்கு ஒரு உணர்வு ஏற்படு, பிறரை அடிமைப்படுத்த வேண்டும், அடக்க வேண்டும், அவமானப்படுத்த வேண்டும், அழிக்க வேண்டும், ஒரு கொலைவெறி ஏற்படுகிறது. அந்த அளவுக்கு அந்த உணர்வு. அப்போ மென்மையானவர்களாக இருந்தால் தான் மனித தன்மையோடு இருப்பாங்க. அவர்களுக்கு அப்படி ஒரு நம்பிக்கை வரக்கூடாது. அப்போ உடம்புல வந்து ரொம்ப ஒரு அளவுக்கு அதிகமான வலிமையே வரவே கூடாது. ஒரு காய்கறிகள், பழங்கள் சாப்பிட்டா உடம்புல என்ன வலிமை வருமோ அதுதான் மனித வலிமை. மனிதர்கள் மென்மையாக இருக்கணும், எளிமையானவர்களாக இருக்கணும். அப்போ தான் அவர்கள் கடினமான வேலைகளை செய்ய முடியும் என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு வரக்கூடாது. பிறரை வேலை வாங்கலாம், பிறரை அடிமைப்படுத்தலாம் அப்படிங்கிற எண்ணமே வரக்கூடாது. அப்படிப்பட்ட உணவுகளை தான் சாப்பிடணுமே தவிர பிறரை வேலை வாங்குகிற அளவுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்துகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. பிறரை அடிமைப்படுத்துகிற அளவுக்கு, பிறரை அவமானப்படுத்துகிற அளவுக்கு அவர்களுக்கு அந்த தன்னம்பிக்கை தருகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. அந்த உணவுகள் தான் இந்த தானிய உணவுகள், அரிசி, கோதுமை, கேழ்வரகு, இதெல்லாம் அடிமைப்படுத்துவதற்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட உணவுகள், பாதுகாக்கப்படுகிற உணவுகள். பிறரை அடிமைப்படுத்துவதற்கு நீங்கள் இந்த உணவெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா பிறரை எளிதாக அடிமைப்படும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா பிறரை அடிமைப்படுத்தும் போது வன்முறை உணர்ச்சி ஏற்படும், குற்ற உணர்ச்சி ஏற்படும். வன்முறை, பிறரை அடிமைப்படுத்துவது என்பது ஒரு குற்றம். அந்த குற்ற உணர்ச்சிகள் தான் உடம்புல ஏற்படும் போது அது அந்த உணர்ச்சிகளை நம்ம மனித நரம்புகளால், மனித உடல் நரம்புகளால் தாங்கி கொள்ள முடியாது. அதுதான் நோய்களாக மாறுகிறது.
அந்த குற்ற உணர்ச்சி இருக்குல்ல, பிறரை அடிமைப்படுத்துவது, உரிமை இல்லாதவர்களிடம் கோவப்படுவது, உரிமை இல்லாத ஒரு ஆசிரியர் மாணாக்கரிடம் கோவப்படுவது, ஒரு போலீஸ்காரர் குற்றவாளிகளை பார்த்து கோவப்படுவது, திட்டுவது, அடிப்பது, மேலதிகாரி வந்து தனக்கு கீழ் பணிபுரிபவர்களை திட்டுவது, அடிப்பது, வேலை வாங்குவது, இதெல்லாமே வந்து குற்ற உணர்ச்சி, குற்றங்கள். இந்த குற்ற உணர்ச்சியோடு தான், குற்ற உணர்ச்சிகளால் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். குற்ற உணர்ச்சிகள் கலந்த ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ உடம்புல அடிக்கடி இந்த குற்ற உணர்ச்சி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும்போது நம்ம வந்து நரம்பு மண்டலம் பலமிழந்து பலவீனமாகி அப்புறம் வந்து நோய்களாக அது மாறுகிறது.